Praise the Lord. ஒரு ராஜா தன்னுடைய மக்கள் மிகவும் கவலையோடு இருக்கிறார்களே என மிகவும் வருத்தப்பட்டு அவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும் என நினைத்தார். ஒரு நாள் இரவு 4 ரோடுகள் சந்திக்கும் நார்ச்சந்தியின் மத்தியில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்துவிட்டு போனான். அடுத்த நாள் அநேகர் அந்த வழியே சென்றார்கள். ஆனால் ஒருவர் கூட அதனை அப்புறப்படுத்தவில்லை. வியாபாரிகள் தங்கள் வாகனங்களின் பக்கமாய் விலகி சென்றனர். ஒரு பெரிய அரசாங்க அதிகாரி தன் வாகனத்தில் சென்றார். ஆனால் அவரும் அதை கண்டு கொள்ளவில்லை. நாட்டை காக்கும் போர் வீரன் ஒருவன் தன் குதிரையில் அந்த வழியே சென்றான். ஆனால் அவனும் கூட அதனை கண்டும் காணாதவன் போல விலகிச் சென்றான். இதனை அப்புறப்படுத்தாமல் அரசாங்கம் என்ன செய்கிறது என்று அரசாங்கத்தை குறை கூறினார்கள். இப்படி ஒரு வாரம் அந்த கல் அங்கேயே இருந்தது. ஒருவராகிலும் அதனை அகற்றவில்லை. அடுத்த நாள் ராஜா அங்கு வந்தான். ராஜா வந்திருக்கிறார் என கேள்விப்பட்டவுடன் திரளான ஜனங்கள் கூடி வந்து விட்டனர். ராஜா 4 போர் சேவகர்களை அழைத்து அந்த கல்லை சற்றே அகற்றும்படி கூறினான். அந்த போர் வீரர்கள் கல்லை அகற்றினர். அதற்கடியில் ஒரு இரும்பு பெட்டி வைக்கப்பட்டிருந்தது. அதன் மேல் இப்படிப்பட்ட வாசகம் எழுதி ஒட்டி இருந்தார்கள். இந்த கல்லை அகற்றும் மனிதனுக்கு இந்த பரிசு என்று எழுதியிருந்தது. அந்த பெட்டிக்குள் ஏராளமான தங்க நாணயங்கள் வைக்கப்பட்டிருந்தன. எனக்கு அருமையானவர்களே, பொக்கிஷம் போன்ற வேத வசனங்களை நம்முடைய கையில் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அதன் அருமையை நம்மில் அநேகர் உணர்வதில்லை. அநேகரால் வேதாகமம் அசட்டை பண்ணப்படுகிறது. நம்முடைய கரத்திலும் வீடுகளிலும் வேதாகமம் இருந்த போதிலும் அதனை வாசித்து தியானித்து பயன் அடைபவர்கள் மிக சிலரே. தூக்கம் வராதவர்கள் சிலர் தூங்குவதற்கு வேதம் வாசிக்கின்றனர். பிசாசுக்கு பயந்து வேதத்தை தலையணை அருகில் வைத்து படுப்பவர்கள் சிலர். ஞாயிறு அன்று மட்டும் தூசியை தட்டி பயன்படுத்துவோர் பலர். திருமண ஆராதனையில் மணமக்கள் சிலர் தங்களுக்குள் மாற்றிக் கொள்ளுவதற்கு மட்டுமே வேதாகமத்தை பயன்படுத்துகின்றனர். கிறிஸ்தவர்களாகிய நாம் வேதத்தை வாசித்து தினமும் தியானிக்க வேண்டும். ஒரு பறவைக்கு 2 இறக்கைகள் இருந்தால் மட்டுமே பறக்க முடிவது போல ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஜெபமும் வேத வாசிப்பும் இருந்தால் மட்டுமே உலகத்தை ஜெயித்து உயரே பறக்க முடியும். அறுவை சிகிச்சைக்கு நோயாளிகளை அழைத்து சென்றவுடன் அவரின் உறவினர்கள் வெளியில் காத்து கொண்டே இருப்பார்கள். மருத்துவர் வெளியில் வந்து நோயாளி நன்றாக இருக்கிறார் என்று கூறிய பின் உயிரற்று போன உறவினர்களின் உள்ளத்தில் அந்த வார்த்தைகள் உயிர்ப்பிக்கும் வார்த்தைகளாய் இருக்கும். அதே போல தேவனாகிய கர்த்தருடைய வசனங்களும் வார்த்தைகளும் அனைவரையும் உயிர்ப்பிக்கும் வார்த்தைகளாய் இருக்கின்றன. அழியாத நித்திய ஜீவனை தருவது நம் வேத பொக்கிஷம். நாமும் பொக்கிஷமாகிய வேதத்தை கண்டுபிடிப்போம். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.